தமிழகத்தில் 234 தொகுதியிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் நயினார் நாகேந்திரன் பேட்டி.
கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலாக என்னுடைய அரசியல் வரலாற்றில் சுதந்திர போராட்ட வீரர்களெல்லாம் பிறந்த இந்த மண்ணில் தமிழகத்திற்கும் இனி ஒரு சுதந்திரம் வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், மதிப்புக்குரிய அமித்ஷா அவர்கள், தேசிய செயலர் நட்டா அவர்கள், எங்களுடைய அகில இந்திய அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஷ் அவர்கள் மற்றும் அவருடைய ஆணையோடு என்னை தேர்ந்தெடுத்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து தொண்டர்களுக்கும் இங்கு வருகின்றிருக்கின்ற எங்களது ஜெனரல் செக்ரட்டரி பொன் பாலகணபதி, மாவட்ட தலைவர் சித்ராங்கதன், திருநெல்வேலி மாவட்ட தலைவர் நமது அன்புக்குரிய பலவேசம் அவர்கள், தூத்துக்குடி சரவணகிருஷ்ணன் அவர்கள், எங்கள் மாவட்டத்தினுடைய பார்வையாளர் நீலமுரளி யாதவ் அவர்கள் மற்றும் எங்களது அன்புக்குரிய அண்ணன் விவேகம் ரமேஷ் அவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து எனது நண்பர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், தொகுதி மறுசீரமைப்பால தென் மாநிலங்கள் பாதிக்கப்படுது, மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து போராடணும்னு சொல்லி அமைச்சர் கீதா ஜீவன் சமீபத்தில் தெரிவித்தார்.
அமைச்சர் கீதா ஜீவன் மட்டும் இல்லை, முதலமைச்சரே அதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா, இன்னைக்கு திமுக ஆட்சி 4 வருஷம் ஆச்சு. இந்த 4 வருஷத்திலையும் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பலை இந்த திமுக அரசாங்கத்திற்கு கிளம்பியிருக்கு. அதை மறைப்பதற்காக ஏதாவது ஒன்று சொல்ல வேண்டும் என்பதற்காக எதையாவது சொல்லிட்டு இருக்கிறாங்க. யாருக்குமே என்னமே தெரியாது. இப்ப பத்திரிகையாளர் உங்களுக்கு நல்லா தெரியும். இது வரைக்கும் பாராளுமன்றத்துல இது குறித்து பிரதமர் மோடி எதுவும் பேசியிருக்காங்களா? ஏதாவது பேசியிருக்காங்களா? இல்ல, நான் உங்கள்கிட்ட ஒரு சின்ன ஒரு எனக்கு கிளாரிபிகேஷன், எனக்கு கூட தெரியாது. பாராளுமன்றத்துல இது குறித்து பிரதமர் மோடி அவர்கள் எங்கேயும் யார்கிட்டையும் பேசியிருக்காங்களா? இல்ல, எனக்கு தெரியல, இது வரைக்கும் பேசல.
சரி, உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் இதுவரையிலும் இது குறித்து எங்கேயாவது பேசியிருக்காரா? பேசியிருக்கார். இப்படி ஒரு சர்ச்சை வரும்போது உள்துறை அமைச்சர் என்ன பேசணும் அப்படின்னா, இது எங்கேயுமே இதுவரைக்கும் பேசப்படலை, எதுவும் சொல்லலை, இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய விகிதாச்சாரம் எங்கேயும் குறையாது அப்படின்னு சொல்லி மதிப்புக்குரிய உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க. வேற
அதாவது பிஜேபி ஏடிஎம்கேவுடைய
கொள்கை ரீதியா இருந்தா எல்லா கட்சியும் ஒரே கட்சியாயிருமோ? ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கு. எங்களுக்கு தேவை அவங்களுடைய கொள்கை அவங்களுக்கு, எங்களுடைய கொள்கை எங்களுக்கு. எங்களுக்கு தேவை இந்த தமிழ்நாட்டுல திமுக இருக்கக்கூடாதுதான் எங்களுக்கு.
சார் விஜய்
அதுக்கு நீங்க கூட்டணி வந்தாலும் உங்களையும் சேர்த்துக்கிறோம்.
இது வந்து சந்தர்ப்பாத கூட்டணி எடுத்துக்கலாமா?
சந்தர்ப்பாத கூட்டணி இல்லை, தமிழக மக்களுடைய நலன் சார்ந்த கூட்டணி.
சார், கூட்டணியில வேற எதுவும் கட்சிகள் இணைய வாய்ப்பு இருக்கா? புதுசா தமிழக வெற்றி கழகம் எதுவும் உங்க கூட்டணியில் இணைய வாய்ப்பு இருக்கா? நீங்க எதுவும் அதுக்கு ட்ரை பண்றீங்களா?
நான் இது வரைக்கும் எந்த முயற்சியும் பண்ணல. அதாவது கூட்டணியை பொறுத்த மட்டும் அகில இந்திய தலைமை முடிவு பண்ணுவாங்க. அவங்க சொல்றபடி அந்த கூட்டணி அமையும். நிச்சயமாக தமிழகத்தில் ஒரு நல்ல வலுவான கூட்டணி அமைந்து தமிழக மக்களுக்கு ஏற்றம் பெறுகிற வகையில் மத்திய அரசுடைய நலத்திட்டங்கள் அனைத்தையும் நேரடியாகவே செய்யக்கூடிய அளவிற்கு தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும்.
திமுக அமைச்சர்கள் வந்து டம்ளர் பேசுறாங்க, பொன்முடி அந்த மாதிரி.
அதாவது திமுக அமைச்சர் பொன்முடி அவர்கள் பேசியிருப்பது உண்மையிலேயே மிகவும் வருத்தத்திற்குரியது, வேதனைக்குரியது. உங்க வீட்டுல உங்க அம்மா, என் வீட்டுல என்னுடைய அம்மா, உங்க வீட்டுல உங்களுடைய மனைவி, என் வீட்டுல என்னுடைய மனைவி, எனக்கு மகா இருக்காங்க, உங்களுக்கும் மகா இருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒவ்வொருவருக்கும் ஒரு தாய் இல்லாமல் யாரும் தனியாகவே இருக்க முடியாது. தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே நிகருக்கு யாரும் இல்லைன்னு புரட்சியில் எம்ஜிஆர் பாடியிருக்கார். அந்த மாதிரி ஒரு தாயை கேவலப்படுத்தி பேசுவது என்பது எவ்வளவு ஒரு அநாகரிகமான செயல், எவ்வளவு ஒரு மோசமான செயல். நீ எல்லாரும் தயவு செய்து பத்திரிகை செய்தியாளர்கள், ஊடக நண்பர்கள் சிலதை அப்படியே விட்டுறீங்க. தேவையில்லாத விஷயத்த ரிப்பீட் பண்ணி breaking news, breaking news, Justin Justin போட்டுட்டே இருக்காங்க. ஆனா இந்த நியூஸை யாராவது திரும்ப திரும்ப போடுறீங்களா? அமைச்சர் பொன்முடி பேசினாங்க. நீங்க தயவுசெய்து நினைச்சு பார்க்கணும் ஊடக நண்பர்கள்.
அமைச்சர்கள் வந்து தூக்கில் இருக்காரு.
ஆக எல்லாரும் தயவு செய்து தயவு கூர்ந்து நினைச்சு பார்க்கணும். பெண்களை ரொம்ப சாதாரணமா நினைச்சிருக்காங்க திமுக காரங்க. அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க, எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் கொடுப்போம்னு சொன்னாங்க. ஆனா கடைசியில் என்ன தெரியுமா சொன்னாங்க? தகுதி வாய்ந்த குடும்ப பெண்களுக்கு தான் 1000 ரூபாய் கொடுப்போம்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு விளக்கம் உங்களால சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல ஊடக நண்பர்கள். யார் இந்த தகுதி வாய்ந்த குடும்ப பெண்கள்?
இல்லை யாராவது சொல்ல முடியுமா? தகுதி வாய்ந்த குடும்ப பெண்கள்னா யாரு? இல்லை, நான் வந்து திமுகவுக்கு எதிராக சொல்லணுங்கிற கருத்தோட நான் சொல்லலை. இன்னைக்கு தமிழ் நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் என்கின்ற முறையில் மட்டும் நான் சொல்லல. நாமும் ஒரு மனிதன், சராசரி மனிதன். யார் குடும்ப தகுதி வாய்ந்த குடும்ப பெண்கள்? இதை பார்த்திருக்கிற பெண்களெல்லாம் யோசிக்கணும். ஆனா ஆர் ராசான்னு முன்னாள் மத்திய அமைச்சர் என்னெல்லாம் பேசியிருக்காரு தெரியுமா? ஒரு தாயை கொச்சைப்படுத்திலாம் பேசி, அதுக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு, பெண்கள் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. சரி, அது கூட தப்பு இல்லை, எல்லாம் இருக்கலாம்னு சொன்னா பெண்களை நிக்க வச்சு அல்லது நெத்தியில இப்படி நேரா கோடு போட்டா எப்படி, இப்படி படுக்க வச்சு கோடு போட்டா எப்படி அப்படின்னு பெண்களை பேசியிருக்காங்க. இதை எத்தனை பேர் நீங்க திருப்பி திருப்பி இந்த மீடியாவில் திருப்பி திருப்பி போட்டீங்க? நாட்டு மக்கள் உணர வேண்டும் அப்படின்னு சொல்லி எத்தனை மீடியாவில் நீங்க போட்டிருக்கீங்க? ஓட்டுக்காக நான் பேசல, டிபேட் வேற, மற்ற விஷயங்கள்லாம் எதுனாலும் டிபேட்னா போட்டுருவாங்க. 4 கோடி ரூபா ரயில்ல பணம் பிடிபட்டுனோடனே நாடு முழுக்க ஏதோ என்கிட்ட வச்சு பணத்தை எடுத்த மாதிரி போட்டுக்கிட்டே இருந்தாங்களா? ஏதோ பணத்து மேல படுக்க மாதிரி சொர்க்க சினிமா படத்துல சிவாஜி கணேசன் ஒரு பாட்டு படிப்பாரு. என்ன பாட்டு? இல்ல இல்ல, அதை அப்படி கனவுல படுத்திருப்பார் உள்ள, அது மாதிரி பணத்து மேல படுத்துக்க மாட்டான் போட்டாங்க சன் டிவில. இல்ல சன் டிவில பொன்மகள் வந்தால் பொருள் கோடி தந்தாள். இல்ல சன் டிவி எங்க இருக்கு? யாரு சன் டிவி காட்டுங்க பாப்பலாம். நீங்க தானா? நீங்க இப்ப இதை மட்டும் பொன்முடி மட்டும் ரிப்பீட் பண்ணி போடுங்களான்னு பாக்கலாம்.
தேர்தல் நேரத்தில் 4 கோடி இல்லை, 4 லட்சம் பிடிச்சா கூட திரும்ப திரும்ப வருவாரு. அப்புறம் எப்படிங்க இருந்தாலும்?
ஆனா எனக்கு தெரிஞ்சு இத்தனை வருஷம் தேர்தல் முடிஞ்ச பிறகு ஒரு கேஸ் இப்படி எடுக்கிறது இதுதான் முதல்ல. அதுக்கு சிபிசிஐடி விசாரணை வேற. சரி, வேற சரிங்களா?
எவ்வளவு இல்ல திமுக வந்து ஒரு இலக்கோட இது பண்ணி பயணிக்காங்கல்ல, ஒரு 200 தொகுதியை வெற்றி பெறணும், அது மாதிரி ஏதாவது இருக்கா?
எனக்கு 234 தொகுதியிலும் வெற்றி பெறணும். என்னுடைய இலக்கு அதுதான். தேசிய ஜனநாயக கூட்டணி 234 தொகுதியிலும் வெற்றி பெறணும். இது நடக்குமான்னு நீங்க கேட்கலாம்.
இப்போ வந்து தேர்தலுக்கு அடித்தளம்
வந்து ரொம்ப சிம்பிள். இன்னைக்கு மின்சார கட்டணம் உங்க வீட்டுல பில் எவ்வளவு கட்டிட்டு இருந்தேன் முன்னாடி?
36 ரூபா கட்டிய இடத்துல 600 ரூபா கட்ட
மின்சார கட்டணம் 300 மடங்கு கூடி. இப்போ உங்களை வீட்டு வரி எவ்வளவு கட்டுறீங்க? வீட்டு வரி எவ்வளவு கட்டுறீங்க? நீங்க சன் டிவில சொல்லுங்க பாருங்க, வீட்டு வரி எவ்வளவு கட்டுறீங்க? இப்போ எவ்வளவு கட்டுறோம்? இதெல்லாம் யார் மேல சுமத்தப்படுது? பால் விலை இன்னைக்கு எவ்வளவு கூடுது? ஆக இன்னைக்கு தமிழ்நாட்டுல யாருமே ஒண்ணுமே தெரியாத மாதிரி நாங்க 200ல ஜெயிப்போம், 200ல ஜெயிப்பாங்க. அதாவது மக்களுடைய மனநிலை மாறி இருக்குது. நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் என்பது நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணி
இல்ல, வேற அவங்க யாரையா சேர்க்கிறதுக்கு நீங்க ஏதாவது முயற்சி எடுப்பீங்களா?
எல்லாம் எங்கள்கிட்ட தானே இருக்காங்க, எல்லாருமே எங்கள்கிட்ட தானே எல்லாருமே இருக்காங்க.
இருக்காங்க. இல்ல, இங்க இருந்து பிரிஞ்சு போற சில கட்சிகள் எல்லாரையும் ஒருங்கிணைக்க வாய்ப்பு இல்ல.
பிஜேபி யாரும் பிரிஞ்சு போகலையே, அது எங்க கூட தான் இருக்கிறாங்க,
அதிமுக ஒருங்கிணைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காங்க.
எங்க கூட இருக்கிறாங்க. அதாவது நீதிமன்றத்தை தீர்ப்புக்குள்ள நம்ம போகக்கூடாது. அதனால வேற விஷயங்கள் சொல்லணும்னா சொல்லலாம். நீதிமன்றம் பல்வேறு தீர்ப்புகளை வழங்கியிருக்கு, அதுக்குள்ள நான் கருத்து.